அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்க போவது முனிவர் கூறிய மருந்து சிறிய கதை. ஒரு முனிவரிடம் ஒரு பெண் வந்து தன் கணவன் வேலைக்கு சென்று வரும்போது எல்லாம் தன்னிடம் அன்பாய் நடந்து கொள்வதில்லை என்று கூறி அதை சரி செய்ய முனிவரிடம் வந்தார். முனிவரை பார்த்ததும் தன்னுடைய பிரச்சனையை எடுத்து கூறினார். கூடவே அதை சரி செய்ய மூலிகையை தருமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் முனிவர் கூறிய வார்த்தைகளை பொருட்படுத்தவே இல்லை. இதை உணர்ந்து கொண்ட முனிவர் தனக்கு புலி மூடி வேண்டும் என்றும் அதை கொண்டு வந்து கொடுத்தால் மூலிகை தயாரிப்பேன் என்று பதில் அளித்தார். உடனடியாக கொண்டு வருகிறேன் என்று அங்கிருந்து காட்டுக்கு புறப்பட்டார் அந்த பெண். காட்டில் புலி இருப்பதை கண்டாள். அப்பொழுது புலி உருமும் சத்தம் பெண்ணின் காதில் விழ நடுக்கமுற்றது. ஆகையால் திரும்பிவிட்டாள். மற்ற நாளும் இதேபோல் நிகழ்ந்தது. ஆனால் அவள் பயம் கொள்ளவில்லை. இப்படி தினந்தோறும் காட்டுக்கு சென்று வந்து கொண்டிருந்தார். கடைசியில் புலியின் அருகே செல்லத் தொடங்கினாள். அவற்றிலிருந்து ஒரு முடியை எடுத்து நேரடியாக முனிவரிடம் கொண்டு வந்து கொடுத்தார். முனிவரோ எதுவும் செய்யாமல் தனக்கு அருகில் எரிந்து கொண்டிருந்த தீயில் அந்த புலிமுடியை போட்டார். அதை பார்த்து கொண்டிருந்த அந்த பெண்ணிற்கு குழப்பம் ஏற்பட்டது. முனிவர் கூறினார், இனி உனக்கு மூலிகை தேவையில்லை. புலியின் முடியை பிடுங்கும் அளவிற்கு அதன் அன்பை பெற்றுவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது உன் கணவன் பாசத்தை பெறுவது கடினமான காரியமா என்று கூறி ஆசிர்வதித்து விட்டார். முனிவரின் பேச்சு அவளுடைய மனக்கண்ணை திறந்தது. நம் பயங்களும் சந்தேகங்களும் மற்றவரின் அன்பையும் நட்பையும் அடைய தடையாக இருந்துவிடக்கூடாது. ஓம் நம சிவாய. உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.